ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லீன் வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலர்ஸாக தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இந்த JCB 3DX பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. இரண்டு ஓனரில் இருக்கக்கூடிய மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே புக் நடப்புல கரண்ட்டில் வச்சுருக்காங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. பாடி கேபின் எல்லாமே அடிபாடு இல்லாமல் நல்ல தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் பிளேட்டு நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. ஃப்ரண்ட்டோட பூம் ஸ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிஷனாக இருக்குதுங்க. அதேமாதிரி பூம் ஸ்டிக்கு ஃப்ரண்ட்டில் பக்கெட்டு, பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. Back bucket, boom stick weld crack இருக்காதுங்க. பேக் பக்கெட்டோட பின்னு புஷ்ஷு, பூம் ஸ்டிக்கோட பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. டோப் பிளேட்டு, வால் பிளாக்கு எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாம் பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பாடி கேபின் கீது எல்லாமே பார்த்தீங்கன்னா குட் ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க. அண்டர் கேரேஜ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன், மேனுஃபேக்சர் எல்லாமே பக்காவான 2012 மாடலுங்க. இந்த பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அருகில் தான் ஒரு பொக்லைன் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த JCB 3DX பொக்லைன் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லைன்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லைன் காரட்டாக தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த JCB 3DX பொக்லைன் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.